காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ரேவதி, வணக்கம். காணும் பொங்கலானது இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய சூழலில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஒன்றான மெரினா கடற்கரையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கின்றன? பொதுமக்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன? பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் காணும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு, அதாவது இன்றைய தினம் பொதுமக்கள் அதிகப்படியாக தங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, பொழுதுபோக்கு இடங்கள், பூங்காக்கள் உள்ளிட்டவற்றிற்கு அதிகம் கூட வாய்ப்பிருப்பதால் அதிகப்படியான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். நாம் தற்பொழுது சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் இருக்கிறோம். இந்த கடற்கரை பகுதியிலும் கூட அதிகப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சென்னை முழுவதுமே 17,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். சென்னை கடற்கரை பகுதிகளை பொறுத்தவரை சுற்றிலுமே கண்காணிப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபடுவது மட்டுமின்றி உயர் கோபுரங்கள் அமைத்து சிசிடிவி கேமராக்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட சென்னை மெரினா கடற்கரை மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளை சேர்த்து 8 ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. 3168 கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் பாதுகாப்பு பணி இருக்கிறது. கிட்டத்தட்ட கடற்கரை மெரினா கடற்கரை பகுதிகளை பொறுத்தவரை மட்டுமே 12லிருந்து 13 உயர் கோபுரங்கள் தற்காலிகமாக அமைக்கப்பட்டு அதிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. கடற்கரை பகுதிகளை பொறுத்தவரை தடுப்பு வேலிகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் தொடர்ச்சியாக காவல்துறை வருகின்றன. கோபுரங்கள் கடற்கரை பகுதிக்குள்ளேயும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவார்கள் நிலையில் குழந்தைகள் வரக்கூடிய பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல் உதவி மையங்கள் மற்றும் தற்காலிக காவல் உதவி மையங்கள் கூட ஒரு பாதுகாப்பு அடையாள அட்டை கொடுக்கப்படுகிறது. குழந்தைகளின் பெயர், பெற்றோர் பெயர், மொபைல் எண் போன்றவற்றை குறிப்பிட்டு குழந்தைகளின் கட்டிவிடப்பட்டு அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் குழந்தைகள் தொலைந்து போனாலும் கூட எளிதாக காவல்துறையினர் கண்டுபிடித்து உரிய பெற்றோர்களிடம் சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்பதற்காக இந்த ஏற்பாடானதும் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 17,000 காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இரவு 8 மணியிலிருந்து அவர்கள் கடற்கரை பகுதியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்றும் 10 மணிக்கு மேலே அவர்களுக்கு கடற்கரைக்கு செல்ல அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தொடர்ந்து சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ட்ரோன் கேமராக்கள் மற்றும் கண்காணிப்பு உயர் கோபுரங்கள் உள்ளிட்டவற்றையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஸ்பீக்கர்கள் மூலம் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட இருக்கின்றன. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் அறிவுறுத்தப்பட இருக்கிறது. இது போன்ற பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது வரை எந்தவித போக்குவரத்து மாற்றமும் செய்யப்படாத நிலையில் தொடர்ச்சியாக காணும் பொங்கலை சிறப்பாக பொதுமக்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக சென்னை முழுவதுமே இந்த பாதுகாப்பு பணியானது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது.
கடற்கரை பகுதிகள் மட்டுமின்றி பொழுதுபோக்கு பூங்காக்கள், தீவுத்திடல் பகுதி என அனைத்து பகுதிகளிலுமே கிட்டத்தட்ட 17,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். குழந்தைகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பொதுமக்களும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி தீபாவளி பாதுகாப்பானதாக அவர்களது அறிவுறுத்தல்களை, அதாவது காவல்துறையினர் அறிவுறுத்தல்களை கேட்டு நடத்தி எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் கொண்டாடினோமோ அது போன்று பொங்கல் திருவிழாவையும் கொண்டாட வேண்டும் என்பதே காவல்துறையினரின் அறிவுறுத்தலாக இருந்து வருகிறது. அதன் வகையில் இந்த காணும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக இது போன்று காவல்துறையினர் தரப்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கண்காணிப்பு கேமராக்கள், ஸ்பீக்கர்கள், தடுப்பு வேலிகள் என அனைத்துமே அமைக்கப்பட்டு எந்தவித உயிர் சேதமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவும் பொதுமக்கள் பாதுகாப்பாக வர வேண்டும் என்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த காணும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவதற்கான காவல்துறையினர் தரப்பில் பல ஏற்பாடுகள் கடற்கரை பகுதிகளிலும் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலும் செய்யப்பட்டிருக்கிறது. பிரீதா.
காணும் பொங்கலை ஒட்டி பொதுமக்களின் நலன் கருதியும் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வகையிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. விவரங்களுக்கு நன்றி ரேவதி.